மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான மூலிகையை பார்க்க போகிறோம். இந்த மூலிகை வந்துங்க நம்ம தலையில் இருக்கிற அந்த பிப்பு, அதாவது பொடுகுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொடுகு வந்து இது சரி பண்ணுதுங்க. இந்த பொடு இதுக்கு பேரே பொடுதலை. பொடுதலை பாருங்கள், இதுதாங்க பொடுதலை. பாருங்கள், எல்லா ஏரியாவிலும் இது கிடைக்காது. நல்லா ஒரு தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இது அதிகமாக கிடைக்கும். பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதனுடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், பூவு செடியில் அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் செடி இருக்கும். இதனுடைய பூக்கள், இதனுடைய இலைகள், இது அப்படி நிலத்தோட ஒன்றா வளரக்கூடிய ஒரு மூலிகைங்க. இது எப்பேற்பட்ட பொடுகாக இருந்தாலும் இதை நம்ம அப்படியே அரைச்சி, பச்சையாக அரைச்சி நம்ம தலைக்கு தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் விட்டு குளித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பொடுகாக இருந்தாலும் இதில் போயிடுதுங்க. இது தொடர்ச்சியாக நம்ம ஒரு டைம்லேயே போயிடும்னா முடியாது. நம்ம ஒரு வாரம் ஒரு டைமு கம்பல்சரி தலைக்கு தண்ணி ஊற்றுறப்ப நம்ம இதை அரைச்சி குளிக்கணும். பாருங்கள், இதனுடைய காய் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. இந்த காய், இதனுடைய காய் இந்த மாதிரி தான் இருக்கும், குண்டு குண்டாக இருக்கும். இது எல்லாமே அப்படியே நம்ம வேராடவே அப்படியே வந்து செடி வந்து படர்ந்த அளவுக்கு இது அப்படியே வேர் விட்டுருது. இது ஒரு அற்புதமான மூலிகை. நம்ம பொடுக்கு வந்து இது அருமையான ஒரு இலைங்க நண்பர்களே. அதே சமயத்தில் முடி நல்லா வளரக்கூடிய தன்மை இதில் இருக்குது. நம்ம இதை வந்து அரைச்சி வாரம் இருமுறை தேய்ச்சி குளிக்கலாம். இல்லை அதிகமாக கிடைக்குது அப்படின்னா இதை நம்ம நல்லா நெவுலில் பொரித்து நெவுலில் காய வச்சு நம்ம பொடி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப போட்டு குளிச்சுக்கலாம். நண்பர்களே பாருங்கள், இதுதான் பொடுதலை. இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த இலை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு அற்புதமான முடிக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது, பொடுகுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது நண்பர்களே. இது கூட வந்து கருசாலை, வெள்ளை கருசாலை இந்த பாருங்க, இதுதான் வெள்ளை கருசாலை. இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி தேய்ச்சோம் அப்படின்னா முடி கருப்பும் துளும்பும், தலையில் பொடுகு வந்த புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஆறும். இந்த கருசாலைக்கு அவ்வளோ ஒரு பவரு. கருசாலை வந்து நம்ம இடத்துல வந்து நிறையா நம்ம விதை போட்டு முளைக்க வச்சுருக்கோம் நண்பர்களே. பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது பூரா வெள்ளை கருசாலை தான். இது பூரா வெள்ளை கரிசாலை தான். நிறையா முளைச்சிருக்கு, நிறையா முளைச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், இதெல்லாமே நம்ம முடிக்காக இது வளர்த்துருக்குறோம். பாருங்கள், இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாமே அதுக்கு சேர்ந்தது தான். பாருங்கள், நிறைய வச்சுருக்கோம் நண்பர்களே.
இதாங்க பொடுதலை. இது போல் இன்னும் அற்புதமான மூலிகைகள்லாம் நம்ம காட்டிருக்கோம். நண்பர்களே, நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.